தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம ஏன் இஸ்லாமியர்கள் வந்து பைபிளையும் கிறிஸ்துவை பின்பற்றாக வேண்டும் என்று ஒரு சீரீஸ் பார்த்துட்டு வரோம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த சீரீஸுடைய நோக்கம் வந்து எப்படியாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து உண்மையான ஆபிரகாமின் மார்க்கம் தெரிய வேண்டும் என்று தான். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் ஏக இறைவனை வணங்குறோம், நாங்கள் தான் ஆபிரகாமின் மார்க்கம், நாங்கள் தொழுகையெல்லாம் செய்கிறோம், எங்களுக்கு வந்து எங்கள் மார்க்கம் புனிதமான மார்க்கம், எங்களுடைய வரலாறுல தான் ஆபிரகாம் இருக்காரு, இயேசு இருக்காங்க, மோசே இருக்காங்க, தாவீது இருக்காங்க, ஆதாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பெருமையாக தன்னுடைய மார்க்கத்தை குறித்து நினைக்கிறது உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது உண்மை கிடையாது. அதுதான் விஷயம். ஒன்று, குரான் உண்மையாக இருந்தாக வேண்டும், இல்லை என்றால் பைபிள் உண்மையாக இருந்தாக வேண்டும். இன்னைக்கு நான் வந்து ஹிந்துயிஸ்டோட நான் கிறிஸ்டியானிட்டி நான் கம்பேர் பண்ண அவசியம் இல்லை. நான் வந்து மற்ற மதத்தை போயிட்டு ஜைனிச மதமா இல்லாட்டி ஹிந்து மதமா இல்லாட்டி கிறிஸ்தவ மதமாங்கிறது நான் சொல்ல வரல. ஆக்சுவலாக அது என்னுடைய நோக்கம் கிடையாது. அப்போ ஏன் இஸ்லாம் மாத்திரம் நான் வச்சு பேச போறேன்னா, ஏன்னா இஸ்லாம் மதம் சொல்லுது நாங்கள் ஆப்ரஹாமின் மார்க்கம் சொல்லும்போது அப்போ அந்த ஆப்ரஹாமின் மார்க்கம் உண்மையான மார்க்கம் யார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். முதல்ல இது வந்து நாங்கள் ஆப்ரஹாம் மார்க்கம் கிடையாது, நாங்கள் முகமதன் மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அதை குறித்து கவலைப்பட அவசியமே இல்லை. இஸ்லாமியிட்ட வந்து நான் இதை கம்பேர் பண்ணி பேச அவசியமே இல்லை. அது உங்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எங்கே போய் விடுங்கிறது உங்களுக்கு தெரியும், அவ்வளோதாங்கிறது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம வந்து. ஆனால் இங்கே எதுக்காக நம்ம இதை கம்பேர் பண்ணி பேசணும் அப்படின்னா, ஏன்னா குரான் சொல்லுது உங்களுடைய இறைவனும் எங்களுடைய இறைவனும் ஒருவனே அப்படி சொல்லும்போது அங்கே தான் பிரச்சனை உருவாகுது. சில முகமது விசுவாசிகள் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க, இல்லை இல்லை உங்கள் கடவுள் என் கடவுள் ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. அப்படி சொன்னீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் குரான் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, உங்கள் கடவுளும் எங்கள் கடவுளும் ஒன்றுன்னு சொல்லும்போது அப்போ எனக்கு ரெண்டு கடவுளையுமே நான் கம்பேர் பண்ணி பார்க்குற சூழ்நிலை வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். நிச்சயமாக ரெண்டில் ஒன்று தான் உண்மை. அப்போ அது எது உண்மைங்கிறத நம்ம யோசிக்க போகிறோம், அதான் விஷயம். இப்போ ஒன்று பார்க்கும்போது, பைபிளை பார்க்கும்போது பைபிளுடைய நான் பின்னணியை பார்க்க, பைபிள் வந்து எத்தனை வருடங்களாக இந்த உலகத்தில் காணப்படுது, அது என்ன சொல்லப்பட்டிருங்கிற பின்னணியை பார்க்க, அதே மாதிரி குரான் எப்போ இந்த உலகத்துக்கு வந்துச்சு, என்ன சொல்லப்பட்டிருக்குது நான் பின்னணியை பார்க்க. இந்த ரெண்டு பின்னணியும் பார்க்கும்போது எனக்கு தெளிவாக தெரியுது, ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்குது, ரெண்டுமே ஒரே விஷயத்தை போதிக்க வரல அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெளிவாகுது. இதே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு சொல்லும்போது ரெண்டுமே ஒரே விஷயத்தை போதிக்கிறதுனால தான் இன்றைக்கும் பைபிளில் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்து காணப்படுது. ஆனால் இன்னைக்கு குரான் வந்து பைபிளை வந்து நான் வந்து ஒரு ஆப்போசிட் புஸ்தகமாக தான் பார்ப்பேன். குரானுடைய இறைவனுக்கும் பைபிள் இறைவனும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வேற ஒரு இறைவனாக காணப்படலாம். நீங்கள் பைபிளில் போகும்போது இந்த ஹிஸ்ட்ரி தெரியுது உங்களுக்கு. என்ன ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, தேவனுடைய படைப்பு, அதாவது ஆதாம் ஏவாள் ஆண்டவர் படைச்சது வந்து கிறிஸ்துவுக்கு முன்பதாக கிரியேஷன் ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் வந்து ஒரு 4000 வருஷத்துக்கு முன்பதாக படைக்கப்படுறாங்க, கிறிஸ்துவுக்கு முன் சொல்ல வரேன். அப்புறம் 2000 வருஷத்துக்கு முன்பதாக ஆபிரகாமை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். நடுவில் பார்த்தீங்கன்னா நோவாக்கு அப்புறம் ஜல பிரளயம் வந்து மொத்த உலகம் அழிஞ்சு போயிருக்கும். அப்புறம் 2000 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1400, அந்த 1400 கிறிஸ்துவுக்கு முன் பார்த்தீங்கன்னா கிமு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மக்கள், அதாவது ஆபிரகாமின் பிள்ளை ஈசாக்கு, ஈசாக்குடைய பையன் யாக்கோபு, யாக்கோபுல உள்ள கோத்திரங்கள் பார்த்தீங்கன்னா எகிப்துல போயிருப்பாங்க. அப்புறம் 400 வருஷம் அடிமைத்தனத்துக்கு அப்புறம் 1446 கிறிஸ்துவுக்கு முன் கிமுல பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் கானான் தேசத்துக்கு வராங்க. மோசே மூலமாக, யோசுவா மூலமாக அந்த கானான் தேசத்தில் உள்ள எல்லா கானானியர்களையும் அவங்க அழித்து அவங்க வந்து தன்னுடைய நாட்டை பிரஸ்தாபப்படுத்தி அவங்கவுங்க ஜாதிகளை, அவங்க யூதர்களுக்கு 12 பசங்க உண்டு. ஐ மீன் ஆபிரகாமுக்கு இஸ்ரேலுக்கு 12 பசங்க உண்டு. ஒவ்வொரு பசங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோத்திரமும் தனக்கு ஒரு இடத்த எடுக்காங்க. யூதான்னு ஒரு இடம் எடுக்காரு, பெஞ்சமின் ஒரு இடத்த எடுத்துக்காரு, எஃப்ரேம் ஒரு இடத்த எடுக்காரு, மானாசே ஒரு இடத்த எடுக்கிறாரு. இப்படி அவங்களுடைய சொத்தெல்லாம் பிரித்து அந்த கானான் தேசத்தை பிரித்து உட்கார்ந்துருக்காங்க. இதுக்கப்புறம் இவர்கள் ஆளுகை செய்வதற்கு நியாயாதிபதிகள்ங்கிற ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா 1370 கிறிஸ்துக்கு முன்லேருந்து 1050 வரைக்கும் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அப்போ நியாயாதிபதிகளை தாண்டினதுக்கு அப்புறம் தனக்கு ராஜா வேணும்னு சொல்வதனால முதல்ல சவுல் அப்படிங்கிற ஒரு ராஜா 1050லேருந்து 1010 வரைக்கும் கிறிஸ்துவுக்கு முன் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் தாவீது ஆட்சி செஞ்சுட்டு வராரு 40 வருஷம். அதுக்கப்புறம் சாலமன் ஆட்சி செய்கிறாரு. சாலமன் இருக்கிற காலங்களில் 10ஆம் நூற்றாண்டுல கிறிஸ்துவுக்கு முன் பார்த்தீங்கன்னா முதல்ல எருசலேமில் டெம்பிள் கட்டப்படுது. அந்த டெம்பிள் உடன்படிக்கை பெட்டி இருக்கப்படுது. அந்த பெட்டியில் மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளைகள் எல்லாம் அதுக்குள்ள ப்ரிசர்வ் பண்ணப்படுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோலமோனுக்கு அப்புறம் அங்கே டிவைட் ஆகுது கிங்டம் வந்து இஸ்ரேல் கிங்டமாகவும் நார்தன் கிங்டமாகவும் வடக்கு ராஜ்யம் அப்புறம் தெற்கு ராஜ்யம் என்று பிரியுது. வடக்கு ராஜ்யத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் இருக்கிற எல்லா பிள்ளைகள் எல்லா கோத்திரம் அங்கே கிடக்கு. ஆனால் சதர்ன் கிங்டம் பார்த்தீங்கன்னா யூதா கிங்டம், அது ஒன்று தான் காட்டு இருக்குது. அசிரிய நாட்டு மக்கள் வந்து அந்த நாட்டை கைப்பற்றும் போது 722 கிறிஸ்துக்கு முன் கிமு பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் அசிரிய மக்கள் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாடை முழுவதும் அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு கைப்பற்றிட்டு போறாங்க. அப்போ அங்கே ஒரே ஒரு டிவைட் ஆச்சு தெரியுமா, சோலமனுக்கு அப்புறம் டிவைட் ஆன அந்த ஒரு கிங்டம்ல சதர்ன் கிங்டம் சொல்லப்படுற அந்த யூதா கிங்டம் மட்டும்தான் நாங்கள் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. மீதி 11 கோத்திரமும் காணாமல் போயிடுது, ஒரு கோத்திரம் யூதா கோத்திரம் நிற்குது. அப்புறம் 586 பார்த்தீங்கன்னா பாபிலோன் ராஜா மறுபடியும் வந்து இந்த யூத மக்களை வந்து ஏன்னா இஸ்ரேல் மக்கள் ஃபுல்லாக காணாம போயிட்டாங்க, இப்போ யூதா மட்டும்தான் அங்கே இருக்காங்க ஆக்சுவலாக. அந்த யூதனையும் மறுபடியும் கைப்பற்றிட்டு போறாங்க. இது நடக்குது 586. 536 மீது இருக்கப்பட்ட எல்லா யூதர்களும் எந்தெந்த நாடுகள்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டார்களோ அவங்க மறுபடியும் அலியாக்கு வராங்க. அலியா என்பது நாடு திரும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க நாடு திரும்பினதுக்கு அப்புறம் அந்த கோத்திரம் அங்கேருந்து அதுக்கப்புறம் அங்கே சிதறடிக்கப்படவே இல்லை. 586 செகண்ட் டெம்பிள் திருப்பி கட்டுறாங்க அவங்க வந்ததுக்கப்புறம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 538 செகண்ட் டெம்பிள் கட்டப்படுது. அதுக்கப்புறம் நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய வருகை பார்க்கலாம். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாடு அப்படியே காப்பாற்றப்படுது. அப்போ கிறிஸ்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் வரலாறாக காணப்படுது. இது வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட். இது வந்து தாவீதுங்கிறது ஒரு யூத ராஜா, அதான் உண்மை. சோலமோன்கிறது யூத ராஜன். நீங்கள் சுலைமான் சுலைமான் பெருமையை பாராட்டுவீங்க. சுலைமான் என்பது யூதனுடைய ராஜா. ஆக்சுவலாக அவன் வேற எந்த உலகத்துக்காக வரல, எந்த அரபிய மக்களுக்காக கூட வரவே இல்லை. அவன் யூதனுக்காக வந்தான். தாவீது யூதனுக்காக வந்தான். மோசே யூதனுக்காக மட்டும் தான் வந்தார். முதல்ல மோசேயாவது யூதன் சொல்ல மாட்டார், 12 கோத்தத்தையும் அவர் நியமிச்சு வச்சார் முதல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாப் ஆகட்டும், ஐசை ஆகட்டும், ஜெரேமியா ஆகட்டும், ஜக்காரியா ஆகட்டும், எல்லாரும் பார்த்தீங்கன்னா யூதர்கள். அவர் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லோரும் தன்னுடைய ராஜ்யத்திற்காகவும் தன்னுடைய இறைவனையும் பற்றி பேச வராங்க. இந்த வம்சத்துல வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரும் யூதர் தான். அவர் தெளிவா சொன்னாரு, நான் முதல்ல என்னுடைய யூத மக்கள் ரட்சிக்கப்படும்படியாக நான் என்னுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிக்கிறார் முதல்ல. ஆனா சர்வத்துக்கும் தான் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு. ஆனா முதல்ல யூதர்கள் ரட்சிக்கப்படும் பிரயாசப்பட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா யூதர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த யூதர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் இந்த மெஸ்ஸையா எதற்காக வந்தாங்கிற விஷயத்த பழைய ஏற்பாடு ஆதியாகம புஸ்தகத்துல வந்து வெளிப்படுத்தல் புஸ்தகம், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை சொல்லி மொத்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க பைபிளில் காணப்படுது நமக்கு. இதெல்லாம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட் டைம்லைன் இருக்கும்போது 570 ஒருத்தர் பிறக்காரு கிறிஸ்துக்கு அப்புறம், கிபியில் பிறக்காரு. 630 இறந்து போறாரு கிறிஸ்துக்கு பின். இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் குரானை குறித்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போறாரு, அல்லாவை குறித்து சொல்லிட்டு போறாரு. இவருக்கு எந்த யூத பின்னணியும் தெரியாது. இவர் கேட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஒன்று, அவருடைய மனைவி கதீஜா என்பது கிறிஸ்தவ பெண்மணி. அது எத்தனை பேர் கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுக்கு தெரியும் தெரியாது. திரும்ப முகமது நபி திருமணம் பண்ண முதல் பெண் கிறிஸ்தவ பெண்மணி. கதீஜா என்பது ஒரு கிறிஸ்தவ பெண்மணி. அவங்க இஸ்லாமிய பெண்மணி கூட கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க போய் மதினால போய் ஆட்சி செய்யும் போது அங்கே இருந்தது யூதர்கள், யூத பட்டணம் முதல்ல அங்கிட்ட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிடுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு தான் அவர் தன்னுடைய விஷயங்கள் எல்லாம் ஆபிரகாமை குறிச்சும் யோபு குறிச்சும் ஈசாவு குறிச்சும் சொல்ல வராங்க. ஆனால் எல்லாமே உண்மையான ஃபேக்ட் கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய வரலாறு பைபிளில் இருக்கும்போது திடீர்னு என்று ஒரு 600 வருஷம் 700 வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹதீஸ் எல்லாமே 10ஆம் நூற்றாண்டுல தான் உங்களுக்கு எழுதப்படுது முதல்ல. இப்போ இஸ்லாம் என்பது பார்த்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டு தான் வளர்ற விஷயமா இருக்குது. அது வரைக்கும் 10ஆம் நூற்றாண்டு முன்பதாக வரைக்கும் இஸ்லாம் என்ற மார்க்கம் கிடையாது, முகமதன் என்ற மார்க்கம் தான் உண்டு. முகமது நபியை பின்பற்றியவர்களுக்கு பேர் வந்து முகமதன் மார்க்கம் முதல்ல.
10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இஸ்லாம்ங்கிற விஷயம் கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் தான் உலகம் ஃபுல்லாக அவங்க ஆளுகை செய்யும் போது பயாலஜிக்கல் க்ரோத்தும், இந்த இந்தியாவுக்கு இஸ்லாமியர்கள் வரும்போது இந்திய மக்கள் யாரும் ரட்சிக்கப்படவில்லை, இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவில் வந்து இஸ்லாம் மக்கள் வந்து ஆளுகை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவங்க ரூல் பண்ணும்போது இங்கே இருக்கிறவங்க சில பேர் பயந்து இஸ்லாமியனா மாறினாங்க, இல்லாட்டி திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இஸ்லாமியனா மாறி இருப்பாங்க. மற்றபடி கொள்கை ரீதியாக எந்த ஒரு மனுஷனும் பார்த்தீங்கன்னா க்ரோத்தே கிடையாது. முதல்ல முகமது நபி வாழும்போது கூட பார்த்தீங்கன்னா அவருடைய பின்னணியில இருந்த மெக்கால பின்பற்றினவர்கள் மிக மிக குறைவு. முதல்ல நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பைபிளில் இவ்வளோ பெரிய ஸ்டஃப் இருக்கும்போது நீ குரானை கொண்டு வந்துட்டு இது எல்லாம் தவறு அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் ஒரு பெரிய முழு பூசணிக்காவே மறைக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவின் யூதன் என்பது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். தாவீது ஒரு யூத ராஜன் முதல்ல, சோலமன் ஒரு யூத ராஜன் முதல்ல. இவங்க எல்லாத்தையும் எப்படி நீங்க முஸ்லீமாக சொல்ல முடியும் முதல்ல? ஏன்னா இஸ்லாம் என்பது பார்த்தீங்கன்னா முகமது நபிக்கு அப்புறம், அதுவும் 10ஆம் நூற்றாண்டுல அவர் இறந்ததுக்கு அப்புறம் நடக்கிற விஷயம். அவர் 7ஆம் 6ஆம் 630 இறந்து போறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா 10th செஞ்சுரியில் தான் இஸ்லாம்ங்கிற வார்த்தையே படுது. இப்போ நீங்கள் எல்லாம் இஸ்லாம் மக்கள் சொல்லுவாங்க, ஆதாம் ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தாரு, ஆபிரகாம் ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தாரு, இயேசு ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தாரு. என்ன ஆதாரம் இருக்கும் போது? எந்த ஒரு ஆதாரமும் கிடையவே கிடையாது. அப்புறம் எதுக்கு சொல்ல வர அன்பு சகோதரர்களே, நீங்கள் ரெண்டு புஸ்தகத்தையும் நீங்கள் படித்து பார்த்தா மாத்திரம்தான் உங்களுக்கு வந்து விளக்கம் தெரிய வரும். நான் அடுத்த வீடியோலேருந்து நிறைய கமெண்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த கமெண்ட்ஸில் இருக்க விஷயத்த எல்லாத்தையும் நான் டேக் பண்ணி நான் ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் நான் வீடியோ போடுறேன். ஒரே வீடியோலேயே நான் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்து பேச பார்க்கேன். ஆக்சுவலாக அந்த கமெண்ட்ஸில் போடுற இதெல்லாமே நான் பார்க்குறதெல்லாம் மறுபடியும் அதே தான் பார்த்துட்டு இருக்கேன். அதே அந்த ஒரு குழப்பவாதிய கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. பழைய ஏற்பாடுனா புதிய ஏற்பாடு எதுக்கு வந்துச்சு, இயேசு கிறிஸ்து மரித்தார் என்றார், எதுக்கு அவர் யார்கிட்ட போய் கடவுள் அல்லான்னு சொன்னார், இயேசு கிறிஸ்து தன்னை ஏன் கடவுள் என்று சொன்னார், எங்கே சொன்னார் அப்படின்னு கேள்வி தான் கேட்கிங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நான் பதில் சொல்லியிருக்கிறேன். இருப்பினும் நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து இதோடைய எல்லா விளக்கத்தையும் கொடுக்குறேன். என்னுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைபிளையும் புரிந்து கொள்ளுங்கள், குரானையும் புரிந்து கொள்ளுங்கள், உண்மையான ஏக இறைவன் யார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்துக்கு இறைவன் வந்தது காரணம் மனுஷனோடு உறவு கொள்ளும்படியாக தவிர மற்றபடி மனுஷனே நியாயத்தீர்க்க மாத்திரம் கிடையாது. நீ குற்றவாளின்னு சொல்லி உங்களை அடிமைத்தனம் பண்ண கடவுள் வரல. உன்னை நேசிக்கிற ஒரு மனுஷனாக உங்களை படைத்தது காரணமே பார்த்தீங்கன்னா, என்னுடைய சாயலை கடவுள் படைக்கும் போது கடவுள் சொல்றாரு, அவர் நம்ம மேல உள்ள பிரியத்து நிமித்தம் நம்மோடு அன்பு செலுத்தும்படியாக, நம்மளோடு உறவு கொள்ளும்படியாக தான் இறைவன் இந்த உலகத்துக்கு வந்ததாக பைபிள் நமக்கு போதிக்குது. ஆனால் இந்த கடவுள் பார்க்கும்போது, குரான் கடவுள் பார்க்கும்போது, அவர் ஒரு தடவை கூட தன்னை பிதாவாக சொல்லவும் இல்லை. அவர் வந்து ஒரு எஜமானாக இருக்க ஆசைப்படுறா தவிர, ஒரு எஜமானாக இருந்தோம்னா எதுக்கு உங்களை படைத்தாகணும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இவர் தன்னை பிதாவாக சொல்வது நிமித்தம் தான் உங்களுக்கு சொர்க்கம் தாரேன், பரலோகம் தாரேன், உங்களோடு வாசம் பண்ண ஆசைப்படுறேன்னு சொல்லி மனிதர்களோடு பேசுவதற்காக தான் கடவுள் நபிமார்களை தேர்ந்தெடுத்தாங்க. ஆபிரகாம்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ ப்ராஃபட்ஸ்ட கடவுள் இடைப்பட்டாங்க. கடைசியில் பைபிள் கொடுத்து ஆண்டவர் சொல்றாங்க, வானமும் பூமியும் ஒளிந்து போகும் தவிர என்னுடைய வார்த்தையை மாறாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு வல்லமையுடைய கடவுளுடைய வார்த்தை பிழையாக்கப்பட்டுச்சா?
நீங்கள் கடவுளுடைய பெரிய ஆளா? கடவுளால தன்னுடைய வார்த்தையை காப்பாற்ற முடியாதா? அப்படி யோசிச்சு பார்க்கணும். சாதாரண ஒரு மூட நம்பிக்கை மனசுல வச்சுக்கிட்டு நான் பிறந்தது நிமித்தம் இந்த மார்க்கத்துக்காக நான் யோசிக்கிறேன்னு சொல்றதை விட, நான் இறக்கும்போது எந்த கடவுளை சந்திக்க போறேனோ நான் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறது தான் சரியான விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் பிறப்பு கிறிஸ்டினாக இருப்பீங்க, பிறப்பு முஸ்லீமாக இருப்பீங்க, இல்லை பிறப்பு யூதராக இருப்பீங்க. ஆக்சுவலாக நீங்கள் அப்படி இருப்பது நிமித்தம் எந்த பெருமையும் கிடையாது. முதல்ல இப்போ நீங்கள் பிறந்தது நிமித்தம் எதுவுமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வாழும்போது உண்மையான இறைவன் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவரை நேசித்து அவர் பக்கத்தில் போகும்போது தான் உண்மையான ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு விடை கிடைக்கும். முதல்ல கடவுள் எதிர்பார்க்கறது வந்து நம்மளுடைய சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், நீ தொழுகை செய்யணும், நீ வாங்கு ஓதணும், நீ சர்ச்சுக்கு போகணும், நீ பைபிள் ஓதணும், இதெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் நம்மோடு உறவு கொள்ளும்படியான ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான மூடநம்பிக்கையில போயிட்டு இருக்காங்க. தசம பாகம் கொடுத்தா போதும், சபைக்கு போனா போதும், ஆராதனை கொடுத்தா போதும். இல்லை, அது கிடையாது. நீ கடவுள் எதிர்பார்க்கிற விஷயம் வந்து உங்களோடு உறவு கொள்ளும்படியாக. இதற்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மனுஷனை காப்பாற்றும்படியாக இந்த உலகத்திற்கு அவரே இந்த உலகத்துக்கு வந்தார் சொல்லப்பட்டிருக்கு. அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். கடவுள் இந்த உலகத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் ஆதாம்கிட்ட பேசினாரு, இந்த உலகத்துக்கு வந்து தான் பேசினாங்க. ஆதாம் பரலோகத்துக்கு கொண்டு போயெல்லாம் பேசலாம் ஆண்டவர் வந்து. ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் பேசினாங்க, நோவாட்ட ஆண்டவர் பேசினாங்க, தாவீதுட்ட ஆண்டவர் பேசினாங்க, மோசேட்ட ஆண்டவர் பேசினாங்க, சோலமோன்ட்ட ஆண்டவர் பேசினாங்க, எரேமியா, தானியேல், ஐசையா, ஜக்காரியா, ஜாப் எல்லாட்டையும் ஆண்டவர் பேசினாங்க. இந்த உலகத்துல ஆண்டவர் தன்னுடைய சீடர்களோடு ஒவ்வொரு தான் பேசிட்டு இருந்தாங்க. அவரே இந்த உலகத்திற்கு வந்து மனுஷகுமாரன் இந்த உலகத்துக்கு வந்து நம்மளுடைய பாவத்தை சுமந்து நமக்கு ஒரு மீட்பை கொடுத்தது தான் நம்ம இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த இயேசு கிறிஸ்து வந்து திடீர்னு வரல, இவர் வருவார் என்பது ஆதியாகம புஸ்தகத்திலே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஏவாள்கிட்ட சொன்னாங்க, உன்னுடைய வித்தின் மூலமாக ஒரு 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 வாரிசு வரும், அந்த வித்து பிசாசின் தலையை நசுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கேருந்து ஆரம்பித்த ப்ராமிஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்பதாக மரித்து அந்த ப்ராஃபஸியை ஃபுல்ஃபில் பண்ணாங்க. நீங்கள் பைபிள் வாசிக்கும் போது தான் தெரியும் எப்பேற்பட்ட ஒரு தேவனுடைய உறவை நீங்கள் மறக்கீங்கன்னு சொல்லி. இன்னைக்கு வந்து ஒரு மனுஷன் உறவுக்காக நீங்கள் ஏங்குறீங்க. முகமதுங்கிற ஒரு நபரை நீங்கள் நேசிப்பதற்காகவும் அவரை குறித்து தெரிந்து கொள்வதற்காகவும் அந்த நபருடைய கேரக்டர், குணங்கள், குணாதிசயங்கள், அவருடைய பிஹேவியரை நீங்கள் தெரிந்து கொண்டு அவரை நோக்கி ஓடி போறீங்க. நாங்கள் எதுக்கு ஒன்று கூப்பிடுறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனுஷனை நோக்கி போகாதீங்க, இறைவனுடைய கேரக்டர் என்ன, இறைவனுடைய வார்த்தை என்ன, இறைவனை நோக்கி ஓடிவாங்க. அப்போ அதுதான் உண்மையான ஒரு தீன், அதுதான் உண்மையான ஒரு மார்க்கம், அதுதான் இறைவன் எதிர்பார்க்கிறாரு, நீங்கள் இறைவனை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் சொல்லி. இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, குரானுக்கும் பைபிளுக்கும் சம்மந்தமும் கிடையாது, பைபிள் வரலாறுக்கும் இஸ்லாமுக்கும் சம்மந்தமும் கிடையாது. இதுதான் உண்மை. இது எங்க பைபிளில் போனாலும் சரிதான், நீங்கள் இதை ஆராய்ந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம சீரிஸ் சந்திப்போம். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you all. Thank you.